வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு பதற்றமான ஸ்டோரியை சொல்ல போறேன். காஷ்மீர் மக்கள் இப்போது பதற்றத்தில் இருக்கிறார்கள். காஷ்மீரே பதற்றமான சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அங்க யாரு? omar abdullah. இந்த omar abdullah நேற்று ஜூலை பதிமூணு தியாகிகள் தினத்துக்கு தியாகிகள் நினைவிடத்துல போய் அஞ்சலி செலுத்த போறாரு. அவரை ஒரு கொலைகாரனை தடுத்து நிறுத்துவதை போல, ஒரு பயங்கரவாதியை தடுத்து நிறுத்துவதை போல காவல்துறை அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணிருக்கு. அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு. அவர் அவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கு. என்ன நடக்குதுங்க? ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் தியாகிகள் நினைவிடத்துக்கு போறதுக்கு ஒரு முதலமைச்சருக்கு உரிமை இல்லையா? ஸ்ரீநகர்ல இருக்காது, போறாரு, போய் ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வர போறாரு. ஏன் பயப்படுறது? காவி ஏன் பயப்படுது? முன்னூத்தி எழுபது நீக்கணும்னே பாலாறும் தேனாறு ஓடிச்சு நீங்க தானே சொன்னீங்க. ஏன் பயம்? ஏன்னா வரலாற்று பயம். இந்த தியாகிகள் தினமே ஒரு வரலாற்று முக்கிய நிகழ்வை குறிக்கிற ஒரு தினம். அதுதான் பயப்படுறான். ஏன் பயப்படுறான்? ஏன்னா காவிகளுக்கு வரலாறு இல்லை. காவிகள் வரலாறு இல்லாத காரணத்தினாலே பொய்யான வரலாறுகளை, கட்டுக்கதைகளை உருவாக்கி வைப்பாங்க. அதுல ஒண்ணுதான் சவார்கர் அந்தமான் சிறையில இருந்து புல்புல் பறவை மூலமா அதுல ஏறி உட்கார்ந்துகிட்டு சாவியினுடைய ஓட்டை துவாரத்தின் வழியா வெளியே வந்துட்டு திரும்ப அந்த ஓட்டை வழியா உள்ள போய் உட்கார்ந்துக்கு வரும் பாடம் எழுதுறோம். கதை கூட இவ்வளவு கேவலமா யாரும் எழுத மாட்டாங்க. இத பாடமா ஸ்கூல் புத்தகத்துல வைக்கிறான். இதுதான் இவங்க வரலாற்று லட்சணம். ஏன்னா சின்ன ஓட்டை வழியா ஒரு குருவி வராது, கொசு கூட போக முடியாது. கொசு வேணா தக்கி முக்கி போகலாம், ஒரு ஈ போக முடியாது. அதெல்லாம் ஒரு மனுஷன் போறானா, இவன் தான் அறிவாளி. இல்லைன்னா என்ன சொல்லுவான்? பிரிட்டிஷ் காலத்துல காட்டி கொடுத்தான். கொடியேத்துறாங்க, இந்திய கொடியேத்துறாங்க, யூனியன் ஜாக் கொடியை வந்து இறக்கி விடுறாங்க, இளைஞர்கள் போராடுறாங்க. கொடியை ஏத்திட்டு இளைஞர்கள் தப்பிச்சு போறாங்க. அதுல ஒருத்தர் மாட்டிக்கிறாரு. அவரை புடிச்சிட்டு போய் கேட்கும் போது அத்தனை பேருடைய லிஸ்டையும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கிராமமே தீக்கிரையாக்கப்படுகிறது. அந்த எழுதி கொடுத்துட்டு வந்தவருக்கு பேரு வாஜ்பாயின்னு பேரு. இவங்க வரலாறை பத்தி பேசுறாங்க. இன்னொன்னு சொல்லவா, இதே ஆட்கள் வெளியே வந்து என்ன பேசுறாங்க தெரியுமா? இந்திய விடுதலை போராடுவது நம்முடைய நோக்கம் இல்லை, வெள்ளைக்காரர்கள் நமக்கு எதிரி இல்லை, நம்முடைய எதிரிகள் இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கம்யூனிஸ்டுகளும் அப்படின்னு சொன்ன கூட்டம் தான் இது. வெள்ளைக்காரனுக்காக ஆள் பிடிச்சு கொடுத்த கூட்டம், காட்டி கொடுத்த கூட்டம். அப்படி இல்லையா? இவங்க வரலாறு, ஒரிஜினல் வரலாறு எப்படி இருக்கும்? கலவர வரலாறா இருக்கும். யாரையாவது கழுத்தறுத்திருப்பாங்க, ஒரு பிரிவினையை ஏற்படுத்தியிருப்பாங்க, யார் வீட்டுலாவது இளவிழுத்து விட்டுருப்பாங்க, ராமர் கோயில்ன்ற பேர்ல வீட்டு வீட்டுக்கு ரத்த ஆறு ஓட வச்சானுங்க. என்ன வரலாறு இருக்கு இவனுங்களுக்கு? அப்ப பயப்படத்தானே செய்வான். ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி காஷ்மீரினுடைய விடுதலைக்கான யுத்தமாக மாற்றிய நாள் ஜூலை பதிமூணு. ஒரு வரலாறு இருக்கிற நாள். அப்ப பயப்படுவான்ல, ஐயோ ஜூலை பதிமூணு போனாங்கன்னா அவங்கள பார்க்க விட்டோம்னா ஜூலை பதிமூணு என்ன நடந்துச்சு அப்படின்னு குழந்தைங்க கேட்பாங்க, இளைஞர்கள் படிப்பாங்க. அதன் மூலமா தன் மூதாதையர்களுடைய ரத்தம் சொரிந்த வரலாறு தெரியும் அப்படின்ற அச்சம் வந்துருச்சு காவிகளுக்கு. அதனால முதலமைச்சர் omar abdullah வை வீட்டு காவல்ல வைக்க ட்ரை பண்றான். அவர் சவரேறி குதிச்சுட்டு போறாருங்க.
ஒரு முதலமைச்சர் என்னையா நாடு இது? ஒரு முதலமைச்சர் சுவரேறி குதிச்சு உள்ள போறாரு. அவரை ஏதோ ஒரு திருடங்களை பிடிக்கிற மாதிரி அப்படியே புடிச்சு கட்டி பிடிச்சு உருள்றானுங்க. ஏன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு மரியாதை இருக்க கூடாதா? இஸ்லாமியர்களா இருந்தா அந்த மரியாதையும் கழட்டி கீழே போட்டுறணுமா? என்ன நாடு இது பாருங்களேன். பாத்தீங்களா இந்த ரெண்டு வீடியோ பாத்தீங்கல்ல, எவ்வளவு கோவம் வருதுன்னு சொல்லுங்க. ஏன்டா பயப்படுறானுங்க ஜூலை பதிமூணுக்கு அப்படின்னா, ஜூலை பதிமூணு காஷ்மீரினுடைய வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு நாள். அங்க மன்னர் ஆட்சி நடக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ராஜா ஹரிசிங் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற மசூதிகளை அப்புறம் கொடோனாக்குறாரு. அங்க இருக்கிற மசூதிகள்லாம் தங்குற இடமா மாத்துறாரு, இந்த ரெஸ்ட் எடுக்கிற இடமா மாத்துறாரு. இதுல பல மசூதிகள் முகலாயர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மசூதிகள். அதையெல்லாம் காலி பண்ணிட்டு இருக்காரு ராஜா ஹரிசிங். மக்களுக்கும் பொருளாதார வேற்றுமை காட்டுறாரு. வேலை இல்ல, பொருளாதாரம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தட்டி கேட்கறவங்க எல்லாம் கொலை பண்றாரு இதுவரை. இதெல்லாம் ஒடுக்கணுன்றக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரு இன்டலெக்சுவல் குரூப் திரளுது. அவங்க ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. அந்த அமைப்பை நிறுவி ஒரு தலைவர், செயலாளர் எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துட்டு மக்கள்கிட்ட பேசுறாங்க. நம்ம ராஜா ஹரிசிங்க போய் சந்திப்போம், அவர்கிட்ட பேசுவோம், நம்ம உரிமைக்காக கேட்போம் அப்படின்னு இவங்க பேசிட்டு அந்த கூட்டம் கலையுது. ஆனா பாதி பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு புல்வெளியில அந்த கூட்டம் நடக்குது. பாதி பேர் உட்கார்ந்துருக்காங்க, மேடை காலி ஆகுது. தலைவர்கள்லாம் பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்க அவங்க பேசிட்டு இருக்காங்க. அடுத்த அடுத்த திட்டமிடல் என்ன, அடுத்து இதை எப்படி வடிவமைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல ஜனங்கள் கலையில கொஞ்சம் பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, மேடையில யாருமே இல்ல. ஆனா அப்துல் காதிர்னு ஒரு இளைஞன் மேடையில ஏறுறான். மேடையில ஏறிட்டு சொல்றான், நம்மளை அவமானப்படுத்துறாங்க, நம்மளை இழிவுபடுத்துறாங்க, நம்ம வழிபாட்டு முறையில கொச்சப்படுத்துறாங்க, ராஜா ஹரிசிங் நம்முடைய புனிதமான நூல்களை எல்லாம் கிழிச்சு எரிஞ்சிட்டு இருக்கிறாரு, நம்மளை மீண்டும் மீண்டும் அடிமைகளா வச்சிருப்பாங்க, ராஜா ஹரிசிங்கனுடைய கோட்டை தகர்க்கப்படுகிற பெரும் புரட்சி நடக்க நடந்தால் ஒழிய இது மாறாது அப்படின்னு பேசுறாரு. இந்த அப்துல் காதிர் யாருடா அப்படின்னா, ஒரு வெள்ளைக்காரங்கிட்ட சமையல்காரர், தலைவர் கிடையாது, பெரிய இன்டலெக்சுவல் கிடையாது, மதகுரு கிடையாது, ஒரு சாதாரண ஒரு சமையல்காரர் பேசின பேச்சு மக்கள் ஒண்ணு தரலாம். அங்க உட்கார்ந்து இருந்தவங்க ரத்தம் கொதிக்குது, நம்ம எத்தனை நாளைக்கு அடிமையா இருப்போம் அப்படின்னு பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில இது பெரும் நெருப்பாய் போய் இவரை உடனே கைது பண்ணுது ராஜா ஹரிசிங் அரசு. கைது பண்ணிட்டு போயிடுச்சு. கைது பண்ணிட்டு போன பிறகு பொய் பிரச்சாரங்கள் வழக்கம் போல அங்க பயங்கரமா பரவுது. இவருக்கு எதிராக இருக்கிற இஸ்லாமியர்களும் பரப்புறாங்க, இவருக்கு எதிராக இருக்கிற பண்டிட்டுகள் பரப்புறா, இந்துக்கள் பரப்புறா, எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. இவரை விசாரணை கொண்டு வந்தாச்சு. விசாரணைக்கு ஜூலை ஆறுல விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறாங்கன்னா கோர்ட்டு முன்னாடி கூட்டம் அள்ளுது, பெரும் கூட்டம் உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்து அரசு பயந்துருச்சு.
ஐயோ இங்க வந்து விசாரிச்சோம்னா நல்லா இருக்காது, அதனால ஜெயில சென்ட்ரல் ஜெயிலே வச்சு இவரை விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு ஸ்ரீநகர்ல இருக்கிற சென்ட்ரல் ஜெயிலே போட்டாங்க. போட்டு அங்கேயே ஜூலை பதிமூணு விசாரிப்பது என்று சொல்லியாச்சு. இப்ப ஜூலை பதிமூணு சென்ட்ரல் ஜெயில் முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டுட்டாங்க, என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக. இவர் நம்மாளு, அவர் ஒன்றும் பெரிய தலைவர் மாதிரி இல்ல, காந்தி நேரு மாதிரிலாம் இல்ல. அந்த ஒரு பேச்சுல மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் தான் இந்த அப்துல் காதிர். அவர் என்ன கேஸ்ல என்ன போடுறாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்க போறாங்க மக்கள். இத பார்த்த உடனே அங்க இருக்கிற ஹரிசிங்கனுடைய காவலர்கள் துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். இருபத்தி எட்டு பேர் ரத்தம் சிந்தி செத்து போறாங்க. தன் உரிமைக்காக போராடின ஒருத்தனை விசாரிக்கிறாங்களே, என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த மக்கள் இருபத்தி எட்டு பேர் செத்து போறாங்க. அவங்களுக்காக கட்டப்பட்ட ஸ்ரீநகர்ல வைக்கப்பட்ட நினைவிடம் தான் அந்த இடம். இதை நினைவிடமா வச்சுதான் ஜூலை பதிமூணு அவங்க தியாகிகள் தினம் வச்சு விடுமுறை விட்டுட்டு இருந்தாங்க விடுதலைக்கு பின்னாடி. அந்த தியாகிகள் தினம் ஜூலை பதிமூணு விடுமுறையை தூக்குச்சு. முன்னூத்தி எழுபது எப்படி தூக்குச்சோ அது போல பாஜக போய் இந்த யூனியனா மாத்தி யூனியனா மாத்திட்டா அங்க ஆளுநருக்கு தான் அதிகாரம் அதிகம், முதலமைச்சருக்கெல்லாம் கிடையாது. இப்ப ஆளுநர் தான் உட்காந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. omar abdullah கைதி மாதிரி திரியிறாரு பாவம். இப்ப இந்த லீவை தூக்கிட்டாங்க. ஜூலை பதிமூணு லீவ் விட்டுட்டு இருந்தாங்கல்ல, தூக்கிட்டாங்க. ஏன் அந்த லீவு விட்டு இருந்தாங்கன்னா எதுக்கு லீவ் விட்டாங்கன்னு சின்ன குழந்தைங்க கேக்குங்க. கேட்டா தியாகிகள் தினம், இப்படி நம்மால இருபத்தெட்டு பேர் நம்ம நாட்டுக்காக செத்து போனாங்கன்னு சொல்ல வேண்டியது வரும். தூக்கிட்டானுங்க. யாருடைய பிறந்த நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்க தெரியுமா? ராஜா ஹரிசிங்கோடைய பிறந்த நாளைக்கு லீவ் விட்டுருக்கானுங்க. என்ன கேடு கட்ட கேவலமான இப்ப ஒரு சல்லி புத்தி இந்த பாஜக கும்பலுக்கு. இந்த போராட்டம் இருக்குல்ல, ஜூலை பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, இந்த போராட்டம் தான் பெருநெருப்பா மாறுது. பிரிட்டிஷ்காரன் உள்ள வர வேண்டிய அவசியம் ஏற்படுது. மக்கள் கொதிச்சு கொந்தளிச்சு பேரணி இந்தியா முழுவதும் நடக்கிறது. பேரணி, பொதுக்கூட்டங்கள், கண்டன கூட்டங்கள் எல்லாம் நடக்குது இந்தியா முழுவதும். இது பேரதிர்ச்சியை வெள்ளக்காரங்க கொடுக்குது. உள்ள ஓடி வர்றான். கடைசியில இந்த நிலக்கிழார் நிழல் நிலச்சுவாந்தார் ஆட்சி இருக்குல்ல, ஓரமா உட்காரு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அடிச்சு உட்கார வச்ச பிறகுதான் முப்பத்தி ரெண்டுல நில சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வந்து அங்க இருந்த பிரதமர், அப்பெல்லாம் பிரதமர் தானே, அங்க இருந்த ஷேக் அப்துல்லா அதுக்கெல்லாம் அடிப்படையா நின்னு விடுதலை தீயை பத்த வைத்தது அந்த ஜூலை பதிமூணு என்கிற நாள். உயிரை கொடுத்து அந்த தியாகிகள். இதை ஒடுக்கத்தான் அந்த முதலமைச்சர் அவ்வளவு பாடுபடுத்திருக்காங்க. பாஜகவினுடைய கேடுகட்ட சல்லித்தனத்தை நிறுத்துங்க.